யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா வர்மக்கலை பயிற்சிகள். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை எப்படி வர்மக்கலை மூலியமா நம்ம குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை எப்படி வர்மக்கலை மூலியமா குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி.
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா வர்ம கலையில் வந்து 108 வர்மங்கள் இருக்குது. அந்த வர்மங்களில் இப்போ நம்ம தலை சார்ந்த வர்மங்களை கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். தலை சம்பந்தப்பட்டது எல்லாத்துக்கும் இது ஒரு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இது பார்த்திங்கன்னா தலையில் உள்ளது பார்த்திங்கன்னா மூளையும் நரம்பு மண்டலத்தையும் இயக்கக்கூடியது. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானங்கிற மாதிரி நம்மளுடைய எல்லாமே வந்து தலையில் தான் இருக்குது. தலையில் உள்ள நியூரான்ஸு தான் நம்ம எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த வர்மத்தெல்லாம் இயக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே உடம்புல கட்டுப்படும். கை காலிலேருந்து எல்லா இடத்துக்கும் வந்து எல்லாமே தலைமை எப்படி பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி இருக்குதோ அதே மாதிரி தான் நம்ம வர்மத்தில் வந்து இந்த தலை சார்ந்த வர்மங்களை இப்போ நம்ம பயிற்சி கொடுக்க போகிறோம்.
ஓகே சார், இந்த வீடியோவை முழுசா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வர்மக்கலை சிகிச்சை தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தலை சார்ந்த வர்மங்கள். இப்போ வர்ம கலையில் பார்த்தீங்கன்னா தலை சார்ந்த வர்மங்கள், முதுகு சார்ந்த வர்மங்கள், மார்பு சார்ந்த வர்மங்கள், வயிற்று சார்ந்த வர்மங்கள், கால் சார்ந்த வர்மங்கள், கை சார்ந்த வர்மங்கள், முதுகு சார்ந்த வர்மங்கள், இப்படி ஒவ்வொரு பகுதியாக இருக்குது. நம்ம முதல்ல பார்க்க இருக்கிறது தலை சார்ந்த வர்மங்களை பார்க்க போகிறோம். இப்போ தலையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 வர்ம புள்ளிகள் இருக்குது. அந்த ஒவ்வொன்றும் பார்க்க போகிறோம். கண்ணுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, காதுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, மூக்குக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, வாய்க்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, தொண்டைக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இது எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் என்னன்னு கேட்டிங்கன்னா மூளையும் நரம்பு மண்டலமும். இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திளைந்த வருமம். ரெண்டு பிருவத்துக்கும் மத்தியில் இந்த வருமத்தை அப்படி லேசாக கால் மாத்திரை அளவு தூண்டினா போதும். மாத்திரை அளவுங்கிறது அழுத்தம் தான். அழுத்தங்கிறது நம்ம ஒரு 15 நொடி கொடுத்து பழகலாம். அடுத்தது 30 நொடி கொடுத்து பழகலாம். இந்த வருமம் தூண்ட தூண்ட பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆழ்ந்த தியானத்துக்கு போகும். ஆஞ்ஞா சக்கரத்தை தூண்டக்கூடியது. மனசில் எவ்வளோ பெரிய கவலை இருந்தாலும் சரி, மன வருத்தம் இருந்தாலும் சரி, இதை நம்ம செல்ஃபாகவே நம்ம இயக்கிக்கலாம். இந்த வருமத்தை இயக்கும்போது மனசு ஒரு ஆழ்ந்த நித்திரைக்கு போகும். மனசுக்கும் உடம்புக்கும் அவ்வளோ ஒரு சாந்தத்தை கொடுக்கக்கூடிய இந்த வருமம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு காதுக்கும் மத்தியில் உள்ளது. இதுதான் உச்சி வருமம்னு சொல்லக்கூடியது. இதை டைரெக்டாக பீனியல் சுரப்பியும் பிட்யூட்டரி சுரப்பியும் தூண்டக்கூடியது. நம்ம உடம்புக்கு வந்து அபிருத ஆற்றலை பிரபஞ்சத்திலேருந்து இழுத்து கொடுக்கக்கூடியது. இந்த இதை நம்ம தூண்டுனாவே உடம்புல அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஆகாய சக்தியை நம்ம உடம்புக்குள்ளே இருக்கும். நம்ம பிரபஞ்ச ஆற்றலை கொடுக்கறது இல்லாமல் ஆண்மைத்தன்மையும் பெருக்கக்கூடியது, ஆன்மீகத்தையும் வளர்க்கக்கூடியது இந்த இது. இதில் வந்து 1 இல்லை 100 இல்லை கோடான கோடி இது இருக்குது. இதில் இந்த வருமத்தை தூண்டினாவே அவ்வளோ எனர்ஜி உடம்பு கிடைக்கும். அதாவது முக்கியமானது உடம்புல வந்து ரெண்டு, இந்த திறந்த வருமமும் இந்த கொண்டைக்கொல்லி வருமமும். கொண்டைக்கொல்லி வருமம்னு சொல்லுவாங்க, உச்சி வருமம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து செல்ஃபாகவே நம்ம இயக்கிக்கலாம். ஒரு நிமிடம் இதை இயக்குனா இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படியே மல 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 மலன்னு நம்ம காஸ்மிக் எனர்ஜியை உடம்புக்குள்ளே இறக்கக்கூடியது. இந்த திறந்த வருமத்துக்கு நேர் பின்னாடி சீருங்கொல்லி வருமம்.
அதாவது நம்மளுடைய மெமரி ரீகால் இந்த இடத்துல தான். இது பார்த்தோம்னா நம்ம இது யாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மூளையின் செயல்பாட்டில் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை பார்த்தோன்னே இன்னாரு தொடுறாங்க, இன்னார் பேசுகிறாங்க, இன்னாரு அப்படிங்கிறதுலாம் இந்த உணர்ச்சி நரம்பு உணர்வு நரம்பு சந்திக்கக்கூடியது. இந்த வருமத்தை சீருங்குழி வருமங்கள். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் பின்னாடி. இந்த வருமத்தெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம தூண்டினாவே போதும், உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. வருமத்தை ஏக்கி விட்டு நம்ம படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை படும்போதே நம்ம மெமரியில் அப்படியே ஸ்டோரேஜ் ஆயிரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒட்டு வருமம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நேர்கோட்டிலேயே தான் வரும். இது பார்த்தீங்கன்னா தாடையில் அடியில் இருக்குது. இந்த வருமத்தை இயக்கும்போது இப்படி அப்படி லைட்டாக கையை வச்சு அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ண போதும், அந்த வருமம் வேலை செய்யும். இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சல்வாய் ஒழுகுது இல்லையா, அதெல்லாம் நிறுத்தக்கூடிய இந்த வருமம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த வருமம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும். இது பேர் ஒட்டு வருமம்னு சொல்கிறது. சும்மா ஒரு கால் மாத்திரை அளவு கொடுத்தா போதும். இப்போ கண்ணு சார்ந்த வருமங்கள்னு பார்க்கும்போது இங்கே ஒரு 4 வருமங்கள் இருக்குது சுற்றிலும். இதுதான் சுரப்பியை தூண்டக்கூடியது. இந்த பிரிவு மத்தியில் பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். இது வந்து இந்த கண்களுக்கு உண்டான சுரப்பியை தூண்டக்கூடியது. அப்படியே பார்த்தீங்கன்னா சின்னோண்டு பள்ளம் மாதிரி இருக்கும். சும்மா இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா கை நகமெல்லாம் இருக்கும், பட்டாருன்னு கண்ணில் பட்டுரும். சதையில தான் டச் பண்ணணும், மேலே கீழே. கண் சார்ந்த வர்மங்கள் நாலா பக்கட்டும் சுரப்பிகள் தூண்டும். தூண்டும் போது தான் என்ன ஆகும்னா அந்த நீர் உங்களுக்கு உள்ளே சுரந்துக்கிட்டே இருக்கும்.
வர்மக்கலை சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் அல்லது வர்மா சம்பந்தப்பட்ட லேகியம், சூரணம், ஆயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல வியூ ப்ராடக்ட் அப்படின்னா ஷாப் அப்படின்னு இருக்கும். நீங்க கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்மணி வருமம், அதாவது கருவிழிக்கு மட்டும். இதுதான் பார்வை திறன் அதிகரிக்கக்கூடியது. டைரெக்டாக நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. இது நம்ம டெய்லி கொடுக்க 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 என்ன ஆகும்னா நல்ல பார்வை திறன் நல்லா அதிகரிக்கும். வருமம் செய்யும்போது நல்லா கையை கழுவிட்டு தான் செய்யணும். ஏன்னா லேடிஸ் எல்லாம் செஞ்சாங்கன்னா சமைச்சிட்டு அந்த கையோட வந்து செஞ்சிட்டாங்கன்னா கையெல்லாம் இதாயிரும். அதனால் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை செய்யும் போதும் நம்ம என்ன பண்ணணும், நல்லா கையெல்லாம் சுத்தமாக போட்டு கழுவிட்டு தான் தொடணும். ஓகே. நட்சத்திர வருமம். நம்மளுக்கு அடிக்கடி தலைவலி வருது அப்படிங்கும்போது தைலம் சரி பண்ணலை, நம்ம வருமத்தை தூண்டுறது தான் சரியாகுது. நம்ம தைலம் தேய்க்கிற இடம் இதுதான். அடுத்தது ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடியது தலையில். இந்த வருமம்லாம் செய்ய செய்ய உடம்பு நல்லா ஜம்முன்னு இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது காது சார்ந்த வருமங்கள். இந்த காதில் மேலே இங்கே ஒரு 3 வருமம் இருக்குது. பொய்கை வருமம், இது 2 பக்கெட்டுமே இருக்கும். தொடர்ச்சியாக 3 4 வருமம் காட்டுவோம். இந்த 4 வருமத்தை இயக்குனாவே போதும். பார்த்தீங்கன்னா வருமத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம தொட்டாலும் ஒரு துடிப்பு தெரியும். அடுத்த வருமம் அளவாடி வருமம். இது குருத்து குற்றி, செவி குற்றின்னு சொல்லுவாங்க. இந்த வருமம் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் இன்பேலன்ஸாக இருக்குதோ அதை நம்ம பேலன்ஸு கொண்டு வரதுக்கு ஒரு 3 ஷேக் பண்ணி விட்டோம்னா போதும், நார்மலுக்கு வந்துடும். இந்த உறக்க காலம் பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் தூக்கம் அதிகம் தூக்கமே வராமல் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வருமத்தை தூண்டும் போது நல்ல ஒரு தூக்கத்தை வரும். காதுக்கு கீழ் மடல்லேருந்து அடியிலேருந்து அப்படியே கொண்டாந்து இந்த ஒட்டு வருமத்தில் கொண்டாந்து விடணும். இதை ஒரு 5 முறை, 7 முறை, 9 முறை, 11 முறை நம்ம செல்ஃபாகவே தூண்டிக்கலாம். 2 விரலை வச்சு அப்படி தூண்டும் போது இந்த ஒட்டு வரக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே தூக்கம் வந்துடும். சில பேர்லாம் தூக்க மாத்திரை போட்டு தான் தூங்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த வருமத்தெல்லாம் இயக்கிக்கிட்டால் நல்ல ஒரு அற்புதமான தூக்கம் வரும். கொஞ்ச நாளைக்கு பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் மாத்திரை மருந்தே தேவைப்படாது. தைராய்டு உண்டான சுரப்பியை தூண்டக்கூடிய வருமங்கள். இந்த தைராய்டு சுரப்பிக்கான அந்த வருமத்தை இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா இந்த உறக்க வருமத்துலேருந்து நேர்கோட்டில் வரக்கூடியது. டெய்லி இந்த வருமத்தை தூண்டி விட்டாவே போதும், இந்த தைராக்சின் ஹார்மோனும் கரெக்ட் லெவலுக்கு வரும். தைராக்சின் வருமம் வந்து கூட இருக்கக்கூடாது, குறைச்சும் கூட கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு நார்மலாக இருக்கும். சில பேர்த்துக்கு கம்மியாக இருக்கும், சில பேர்த்துக்கு ரொம்ப அதிகமாக சுரக்கும். அப்படி சுரக்கக்கூடாது. இந்த வருமத்தையும் அதிகமாக தூண்டக்கூடாது, 5 முறைக்கு மேலே தூண்டக்கூடாது. இது பார்த்திங்கன்னா ஆடம், நம்ம தொண்டைக்குழியில் முழுங்க முடியாமல் இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடியது. இந்த வருமத்தையும் இந்த காது வருமத்தையும் சேர்ந்தாப்புல கொடுக்கணும். கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆகிடும். நம்ம ஒரு காது அடைச்சாப்புல இருக்குது, காது மந்தமாக இருக்குது, காது சரியாக கேட்க மாட்டேங்குது, அவங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கும்போது நல்லா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காது சார்ந்த வருமங்கள் ஒரு 4 பார்த்தோம், தூக்கத்துக்கான உண்டான வருமம் பார்த்தோம், அடுத்தது நினைவாற்றல் வளர்க்கக்கூடிய வருமங்கள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வலி, உடம்புல தோள்பட்டையில் இருக்கிற வலியெல்லாம் இருக்கக்கூடிய வலியெல்லாம் குறைக்கக்கூடிய வருமம். இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா வருமங்களில் இந்த வருமத்தை கையை வைக்கும்போது கொஞ்சம் வலி இருக்க செய்யும். ஏன்னா கை தூக்கிறது இறக்கிறது எல்லாம் முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வருமம் காக்கட்டை வருமம். இது ஒரு பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்யும் உடம்புல. இந்த வருமத்தை ஒரு வள சுழற்சியில் ஒரு 10 சுற்று சுற்றுனீங்கன்னா போதும், வலியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. நெட்டு வருமம்னு பார்க்க போகிறோம். இந்த நெட்டு வரும்போது நடுப்புற வந்து ஆடம் மாதிரி பார்த்த மாதிரி கழுத்துலேயும் நெட்டு எடுக்கிற வருமம் இருக்குது. அதாவது கழுத்தில் வந்து உங்களுக்கு வளைய முடியாதது, திரும்புறதுக்கே சிரமமாக இருக்குது அப்படிங்க உள்ளவங்களுக்கு இந்த வருமத்தை இல்லை லைட்டாக பக்கவாட்டில் கொடுக்கும்போது நல்லா ஃப்ரீ ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல முன்னாடி ஒரு எனர்ஜியை பார்க்குற மாதிரி பார்த்தோம். நம்ம உடம்புலேருந்து எனர்ஜியை வெளியேற்றக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த சர்வைக்கல்லேருந்து வரக்கூடிய எலும்பு, C7ல் முடிக்கக்கூடிய எலும்பு. இதுதான் வளை முடிஞ்ச முடிச்சு வருமான்னு பேர். இது முதல் ஜங்ஷனு, இது ரெண்டாவது ஜங்ஷனு. இதை பார்த்தீங்கன்னா இந்த வலை சுழற்சியாக கொடுத்துக்கணும். வலை சுழற்சியாக ஒரு 5 முறை கொடுத்து வலது பக்கத்து கொண்டு விடணும், இடது பக்கத்து சுழற்சி கொடுத்து இடது பக்கத்து கொண்டு கொடுக்கணும். நம்ம உடம்புல இருக்க கெட்டதெல்லாம் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் இந்த முடிச்சுக்களை தூண்டக்கூடியது. இதை நம்ம தூண்டும் போது நார்மலாகவே வந்து ஒரு தடவை நம்ம தூண்டி விட்டாவே போதும், அன்னன்னைக்கு நம்ம உடம்புல உள்ளதெல்லாம் வெளியில் வந்துடும். இதுதான் நம்ம ஸ்பைனல் கார்டுக்கு போகக்கூடியது.
என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் சார் சொல்லி கொடுத்த வர்மக்கலை நீங்க பார்த்திருப்பீங்க. பர்சனலி சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே எனக்கு ரிலாக்ஸா இருந்துச்சு. சார் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வந்துட்டு டச் பண்ணும்போது செய்யும் போது எனக்கு ரொம்ப மைண்டும் சரி பாடியும் சரி ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ நீங்க சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. என்னோட யோகா சம்பந்தப்பட்ட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பாஷா சாரோட ஃபிட்னஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க. இன்னொரு பதில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா. Thank you.